Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. எரேமியா ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தோராம் வசனம். யூதாவின் ராஜாவாகிய யோயாக்கீனை சிறைச்சாலையிலிருந்து வெளிப்பட பண்ணி அவன் தலையை உயர்த்தினார். எரேமியா ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தோராம் வசனம். கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்து தன் தகப்பனாகிய தாவீதின் வழிகளில் வலது இடதுபுறமாக விலகாமல் நடந்த யூதாவின் ராஜா யோசியாவின் மகன்தான் யோயாக்கீன். தன் தேவனாகிய கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்ததால் பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சாரால் இரண்டு வெண்கல சங்கிலிகளால் கட்டப்பட்டு பாபிலோனுக்கு கொண்டு போகப்பட்டவன் தான் இந்த யோயாக்கின். நேபுகாத்நேச்சாருக்கு பின்பு வந்த எவில் மெரோதாக் என்னும் பாபிலோன் ராஜாதான் யோயாக்கீனை சிறைச்சாலையிலிருந்து வெளியே கொண்டு வந்து அவன் தலையை உயர்த்தினார். யோயாக்கீனின் தகப்பன் யோசியா கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்து மோசேயை கொண்டு கட்டளையிட்ட கர்த்தருடைய நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதி இருக்கிற உடன்படிக்கையின் வார்த்தைகளின்படி தான் செய்ததினாலே கர்த்தரை பின்பற்றி நடப்பேன் என்றும் தன் முழு இருதயத்தோடும் தன் முழு ஆத்மாவோடும் அவருடைய கற்பனைகளையும் சாட்சிகளையும் கட்டளைகளையும் கைக்கொள்வேன் என்றும் கர்த்தருடைய சந்நிதியில் உடன்படிக்கை பண்ணி தான் உயிரோடு இருந்த நாளெல்லாம் தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் வாழ்ந்ததன் நிமித்தமாக மகன் யோயாக்கின் விடுதலை செய்யப்பட்டு அவன் தலை உயர்த்தப்பட்டது. அதாவது தந்தை கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்ததால் மகன் விடுதலை செய்யப்பட்டு ஏழு விதமான நன்மைகளால் ஆசீர்வதிக்கப்படுகிறான். சிறையிலிருந்து விடுதலை கிடைக்கிறது, தலை உயர்த்தப்படுகிறது, எல்லோருக்கும் மேலாக்கப்படுகிறான், வஸ்திரம் மாறுகிறது, நித்தமும் போஜனம் கிடைக்கிறது, கட்டளை பிறப்பிக்கப்படுகிறது, அனுதினமும் நன்மை கிடைக்கிறது. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இதிலிருந்து கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுப்பது, நாம் கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்து அவருடைய கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் கீழ்ப்படிந்து நடக்கும்போது நம்முடைய பிள்ளைகள் நன்மைகளை பெற்று ஆசீர்வாதமாய் வாழ்வார்கள். எனவே நாம் அனுதினமும் தேவனுக்கு முன்பாக அவருக்கு பிரியமாய் வாழ்ந்து பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதத்தை பெற்று தருவோம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நாங்களும் எங்களுடைய பிள்ளைகளின் பிள்ளைகளும் உம்முடைய ஆசீர்வாதத்தை உம்முடைய கரத்திலிருந்து நன்மையான காரியங்களையும் பெற வேண்டும் என்று விரும்புகிற நாங்கள் அனுதினமும் உம்முடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து வாழத்தக்க கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண்கிற யாவரையும் எங்கள் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும் என நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் தங்களுடைய சுகத்திற்காகவும் தேவைகளுக்காகவும் உம்முடைய கரத்தின் கிரியைகளை காண காத்திருக்கிறவர்களுடைய ஜெபத்தையும் நீர் கேட்டு அதற்கு பதில் கொடுத்து அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.